அதன் தொடர்ச்சியாக இன்று இளம் படைப்பாளிகளுக்கான ஒரு விருதையும் அது குமரகுருபரனுடைய ஒரு பெயரால் அறிவித்திருப்பது என்பது எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு மிக பெரிய மகிழ்ச்சி. அதற்காக விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டத்திற்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையிலே என் வாழ்க்கையின் மிக முக்கியமானவர்கள் வீற்றிருக்கிறார்கள். தேவதேவன் அவர்கள். அவரை என்னுடைய கவிதைகள் சார்ந்து என்னுடைய கவிதைகள் சார்ந்து என்னுடைய ஆசான்களில் ஒருவராக நான் அவரை நான் மதிக்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் எப்பொழுதெல்லாம் என்னுடைய கவிதை எழுதுவது தொடர்பாக அல்லது கவிதையில் எனக்கு ஒரு சிறிய மனத்தடை வருகிற போது அல்லது கவிதையிலிருந்து நான் விலகி இருக்கிறேன் என்று உணர்கிற போது நான் தேடிச் சென்று படித்து அந்த தடைகளை உடைத்துக் கொள்வதற்கு எனக்கு உதவக்கூடிய, எனக்கு ஒரு வெளிச்சத்தை பரவ செய்யக்கூடிய ஒரு கவிஞராக தேவதேவன் அவர்கள் எப்போதும் இருந்திருக்கிறார்கள். அந்த வகையில் நான் உண்மையில் அவர் அவருடைய ஆசான் என்று சொல்வது என்பது அது வெறும் உபச்சார வார்த்தை அல்ல. அவருடன் இந்த மேடையை நான் பகிர்ந்து கொள்வதில் எனக்கு ஒரு மிகப்பெரிய நிறைவு இருக்கிறது. பேரன்பிற்குரிய Jeyamohan அவர்கள் இங்கே இருக்கிறார். Jeyamohan அவர்கள், நான் அவரை பற்றி பேசுகிற போது நான் எப்பொழுதுமே எனக்கு இன்று இந்த குமரகுருபரனை பற்றி அல்லது சபரிநாதனை பற்றி நான் யோசித்துக் கொண்டிருந்த போது என்னை பற்றி யார் முதன் முதலில் எழுதினார்கள் என்று எனக்கு ஒரு விசித்திரமான எண்ணம் வந்தது. நான் இவ்வளவு வருடங்களாக நான் எழுதி கொண்டிருக்கிறேன், யாராவது ஒரு முதல் குறிப்பு என்னை பற்றி எழுதியிருப்பார்கள் அல்லவா, அது யார் என்று இருக்கிற போது அது கடைசியாக ஜெயமோகனிடம் தான் போய் நின்றது. ஏனென்றால் நான் நிகழ் இதழில் நான் எழுதிய ஒரு கவிதைக்கு அவர் அப்போது எழுதிய ஒரு கடிதம் தான் என்னை பற்றி எழுதப்பட்ட முதல் குறிப்பு தமிழில் என்பதை நான், அதாவது நான் எப்பொழுதும் என்னுடைய முதல் நினைவு என்னவென்று நான் நினைப்பது போல என்னை பற்றிய முதல் குறிப்பு என்னவென்று யோசித்த போது அது ஜெயமோகனிடம் வந்து நின்றது. முதல் குறிப்பு மட்டுமல்ல, யாராவது தமிழில் கவிதை பற்றி அதிகமாக எழுதியிருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர் அல்லது என்னை பற்றி அதிகமாக எழுதியிருக்கக்கூடிய ஒருவர் என்று சொன்னால் அது ஜெயமோகனாகத்தான் இருக்க முடியும். பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவருடைய விமர்சனங்கள், அவருடைய வார்த்தைகள், அது எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் நான் செல்ல வேண்டிய தூரங்களை எனக்கு காட்டியிருக்கின்றன. அதே சமயத்தில் நான் எதை பெற்றுக்கொண்டிருக்கிறேன் என்பதை பற்றிய ஒரு பெரிய தன்னம்பிக்கை எனக்கு கொடுத்திருக்கிறது. என் கவிதையை பற்றி நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்கிற ஒரு உணர்வை அவர் தொடர்ந்து எனக்கு அளித்து வந்திருக்கிறார். அந்த வகையில் நான் இன்றைக்கு அவருடன் நான் இந்த மேடையில் இருப்பது என்பது எனக்கு மிகுந்த உற்சாகம் தரக்கூடியதாக இருக்கிறது. என்னுடைய அருமை நண்பர் அந்திமலை அசோகன் இந்த சிறுபத்திரிகை இயக்கம் சார்ந்த அத்தனை துயரங்களையும் ஏற்றுக்கொண்டு அந்த சிலுவைகளை என்னை என்னை போலவே சுமந்து கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு நண்பர். இன்றைக்கு அவர் தொடர்ந்து இது போன்ற ஒரு இலக்கிய இயக்கத்தை முன்னெடுப்பதற்காக ஒவ்வொரு மாதமும் அவர் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள், இழப்புகள், இது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான், திரும்பச் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அவர் இந்த மேடையில் இருக்கிறார். இன்றைக்கு சபரிநாதன் விருது பெறுகிறார், தமிழின் மிக முக்கியமான ஒரு கவிஞர். அதோடு மட்டுமல்லாமல் அவரை பற்றி ஒரு இந்த இரண்டு மூன்று தினங்களில் நான் உதிரியாக அவருடைய கவிதைகளை அவ்வப்போது படித்ததல்லாமல் அவருடைய தொகுப்புகளை படிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் அமையவில்லை. ஆனால் அந்த நிகழ்ச்சியை ஒட்டி அவருடைய தொகுப்பை நான் அந்த இரண்டு தொகுப்புகளை வெண்பிரதிகளாக எனக்கு அனுப்பியிருந்தார்கள். இந்த தொகுப்பை படித்தபோது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு வியப்பும், ஒருவரை முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் இருக்கும் போது இருக்கக்கூடிய ஒரு பெரிய வருத்தமும் வந்தது. ஏதோ ஒரு விதத்தில் எவ்வளவு கவனக்குறைவாக செயல்படுகிறேன் என்கிற உணர்வு ஏற்பட்டது. அந்த அளவிற்கு அவர் என்னை கடந்த இரண்டு மூன்று தினங்களாக ஆக்கிரமித்துக் கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஆனால் தேவதச்சனுக்கான அந்த அவர்களுக்கு ஒரு நாள் கருத்தரங்கில் அவர் உரையாற்றிய போது எல்லோரையும் போலவே அவருடைய உரையை நான் மிகவும் வியந்து கேட்டுக்கொண்டிருந்தேன். எவ்வளவு நுட்பமான, எவ்வளவு ஆழமான ஒரு பார்வையை கொண்ட ஒரு இளைஞராக அவர் கவிதையின் மீது செயல்படுகிறார் என்பதை பார்த்தபோது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வியப்பும் ஒரு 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 பேரன்பும் அவர் மீது ஏற்பட்டது. இப்பொழுது அவருடைய கவிதைகளை படிக்கிற போது அவர் யாராவது ஒரு வளரும் கவிஞர், நம்பிக்கைக்குரிய கவிஞர் என்று சொன்னால் அது மிக மிக தவறாக இருக்கும். அவர் உண்மையில் தமிழில் மிக மிக முக்கியமான ஒரு கவிஞர்களின் வரிசையில் வைத்து எண்ணப்பட வேண்டியவர், பேசப்பட வேண்டியவர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. என்றால் அவருடைய வயது காரணமாகவே ஒருவரை வளர்கவி வளரும் கவிஞர் என்றோ இளம் கவிஞர் என்றோ சொல்லிக் கொண்டிருப்பது என்பது அது நம்ம அவருக்கு செய்கிற ஒரு நியாயமாக ஆகாது. அவர் உண்மையில் கவிதையில் வெகு தூரம் முன்னேறி சென்று அவர் வேலை செய்திருக்கிறார் என்பதற்கான சாட்சியமாக அந்த கவிதைகள் இருக்கின்றன, இந்த விருது என்பது இருக்கிறது. அவருடைய கவிதைகளை பற்றி என்னுடைய இந்த குறைந்த அவகாசத்தில் எனக்கு கிடைத்த சில பார்வைகளை முன்வைப்பதற்கு முன்பாக இந்த விருது என்னுடைய அருமை நண்பர் குமரகுருபரன் இவரை பற்றி சில வார்த்தைகள் நான் இங்கே பேசுவதற்கு விரும்புகிறேன். பொதுவாக நண்பர்களை, அதுவும் நம்மை விட்டு சென்று விட்ட நண்பர்களை நினைத்துக் கொள்வது என்பது அது மிக மிக ஒரு சங்கடமான ஒரு அனுபவம். அவர்கள் இல்லாத உலகத்தில் நாம் இருக்கிறோம் என்று ஏற்படக்கூடிய ஒரு குற்ற உணர்வு அது. நாம் தொட்டுணரக்கூடிய இந்த உலகம், நாம் நம்மளை தூக்கக்கூடிய இந்த வாழ்க்கை, நாம் பார்க்கக்கூடிய இந்த மலை, நாம் பார்க்கக்கூடிய இந்த வெளிச்சம், இன்று நான் மருந்தக்கூடிய இந்த தேநீர், இது எதையுமே அவனுடன் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை என்பது அது உண்மையில் அது எனக்கு ஒரு மனநோயா அல்லது ஒரு இயற்கையான ஒரு உணர்வா என்று தெரியவில்லை. என்னை விட்டு நெருக்கமாக இருந்து சென்றுவிட்ட எல்லோரையும் பற்றி அவர்கள் நினைக்கிற தருணத்தில் எல்லாம் நான் இருக்கிறேன், அவர்கள் இல்லை என்கிற அந்த இரட்டை நிலை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆழமான குற்றபோதத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. அது உண்மையில் அதிலிருந்து விடுபடுவது எப்படி என்கிற போது அவரை பற்றி திரும்ப திரும்ப நினைப்பதன் வழியாக, அவரை பற்றி திரும்ப திரும்ப யோசிப்பதன் வழியாக அவருடைய ஒரு ஒரு இருப்பை, என்னுடன் அவர் இருக்கிறார் என்கிற ஒரு உணர்வை நான் ஒரு செயற்கையாக நான் உருவாக்கி கொள்ள விரும்புகிறேன் என்று தான் தோன்றுகிறது. ஆனால் அவ்வளவு செயற்கையானதும் அல்ல, அதற்கு பின்னால் ஒரு அர்த்தம் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். குமரனை பற்றி நினைக்கிற போது அல்லது அவருடைய இருப்பை பற்றி நினைக்கிற போது ஏன் நம் வாழ்க்கையில் முக்கியமாக இருக்கக்கூடிய, சிறப்பாக இருக்கக்கூடிய எதுவுமே மிக குறுகிய காலத்தில் நம்மை விட்டு சென்று விடுகிறது என்கிற புதிரை என்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. இது திரும்ப திரும்ப வெவ்வேறு விதங்களில் நடக்கிறது. மாறாக நாம் தொலைக்க விரும்புகிற எத்தனையோ விஷயங்கள் எப்போதும் நம்மோடு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் நாம் எதையாவது ஒன்றை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கிற போதுதான் அது அவ்வளவு விரைவாக நம்மை விட்டு ஒரு ஆவியாகி சென்று விடுகிறது, ஒரு வேப்பராகி விடுகிறது. குமரனை பற்றிய நினைவுகளும் அப்படித்தான். இன்றைக்கு கூட முகநூலில் நான் அதை பற்றி எழுதியிருந்தேன். இதே தினம், இன்றைக்கு குமரகுருபரனுடைய பிறந்த தினம், இதே தினத்தில் சென்ற ஆண்டு இதே தேதியில் கனடா இலக்கிய தோட்டத்தினுடைய விருது குமரகுருபரனுக்கு வழங்கப்படுகிறது. அதை பற்றி தமிழ் செய்தி வந்திருக்கிறது. நான் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்தை சொல்லிவிட்டு, உன்னுடைய பிறந்த தினத்தில் உனக்கு ஒரு விருது கிடைத்திருப்பது என்பது எவ்வளவு அபூர்வமான விஷயம், இதெல்லாம் திட்டமிட்ட ஏற்பாடுகளா என்று கேட்டேன். இப்படி ஒன்று நடக்கப் போவதே எனக்கு தெரியாது என்று அவர் வழக்கம் போல அவர் சிரித்துக் கொண்டே சொன்னார். ஆனால் ஒரு வருடத்திற்குள் அவருடைய நினைவாக ஒரு விருதை ஒரு கவிஞருக்கு நாம் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம்.
இது இது என்ன ஒரு அபத்தம் என்று எனக்கு தெரியவில்லை. நான் இதையெல்லாம் பேசக்கூடாது என்று வந்தேன். இது ஒரு மகிழ்ச்சியான நாளாகவே முழுக்க இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். குமரன் அதைத்தான் விரும்புவார் என்று எனக்கு தெரியும். ஆனால் இதை பேசாமல் எப்படி கடந்து போவது என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு இறுக்கமான ஒரு சங்கடமான உறவு என்னை காலையிலிருந்து வதைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் இந்த அதாவது புதுமை பித்தனுடைய ஒரு கதையில் வரும் அந்த ஒரு ஒரு காலனோடு ஒரு வயதான ஒரு பாட்டி பேசுவது போன்ற ஒரு கதை. அந்த கதையிலே அந்த காலனை பார்த்து அந்த பாட்டி சொல்வார், நீ என்னை எடுத்துக்கொண்டு சென்று விடலாம், ஆனால் நான் பயன்படுத்திய அத்தனை விஷயங்களும் இங்கு இருக்கின்றன. இந்த உலகத்தில் நான் உருவாக்கி சென்ற அத்தனை தடயங்களும் இங்கு இருக்கின்றன. இதையெல்லாம் எப்படி செல்ல முடியும்? இந்த கட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய நினைவுகளை எடுத்து செல்ல முடியுமா? நான் பயன்படுத்திய இந்த பொருள் இருக்கக்கூடிய என்னுடைய வாசனை எடுத்து செல்ல முடியுமா? இப்படியெல்லாம் கேட்டுக்கொண்டே இருப்பார். ஒரு மனிதர்கள் அப்படித்தான். அவர்களை ஏதோ ஒரு விதத்தில் மரணம் நம்மை விட்டு பிரித்து விடுகிறது என்று நினைக்கிறோம். இல்லை, அவர்களுடைய சொற்கள், அவர்களுடைய முகங்கள், அவர்கள் உருவாக்கிய நம்முடைய மனச்சித்திரங்கள், இது எல்லாமே பல மடங்கு அவர்களுடைய இருப்பை பல்கி பெருகச் செய்கின்றன என்றுதான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு குமரனை பற்றி நான் முழுமையாக நினைத்துக் கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாகத்தான் இந்த விருது இருந்தது. ஏனென்றால் நம்மை விட்டு சென்றவர்களை நாம் நினைத்துக் கொள்வதற்கு வேறு எந்த சந்தர்ப்பமுமே இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஓட்டத்தின் நடுவே ஒரு தினம் தரித்து நின்று நாம் திரும்பி பார்ப்பதற்கு, அவர்களை நம்முடைய ஞாபகங்களின் அடையாளங்களிலிருந்து மேலே கொண்டு வருவதற்கு ஒரு சந்தர்ப்பமாகத்தான் இதை நான் நினைக்கிறேன். இன்னொன்று, இந்த விருது குமரனின் பெயரில் வரக்கூடிய இந்த விருது, இது போன்ற விருதுகள், இந்த விருதுகள் ஒரு கவிஞனுக்கு எதை கொடுக்கின்றன, ஒரு எழுத்தாளனுக்கு எதை கொடுக்கின்றன என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எனக்கு சில நண்பர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் விருதுகளை பெற்றுக்கொள்வார்கள். விருதுகளை பெற்றுக்கொண்ட பிறகு இந்த விருதுகள் எல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை என்று சொல்வார்கள். அதில் ஒரு விதமான சின்ன ஒரு மனச்சிக்கல் இருக்கிறது. வாழ்க்கையில் ஒரு விதத்தில் எதுவுமே பொருட்டு அல்லதான், ஆனால் அது ஏதோ ஒரு நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு தருணத்தை நிரப்புகிறது என்று நான் நினைக்கிறேன், ஒரு வெற்றிடத்தை நிரப்புகிறது என்று நான் நினைக்கிறேன். அது ஒரு நாளினுடைய வெற்றிடமாக இருக்கலாம், ஒரு மணி நேரத்தினுடைய ஒரு வெற்றிடமாக இருக்கலாம். ஆனால் அந்த விருது அந்த வெற்றிடத்தை நிரப்புகிறது, ஒரு அங்கீகாரம் அந்த வெற்றிடத்தை நிரப்புகிறது. அந்த அங்கீகாரத்திற்காக ஒருவன் எழுதாமல் இருக்கலாம், அந்த அங்கீகாரத்தின் வழியாக ஒருவன் புதிய எதையாவது ஒன்றை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் வெற்றிடங்களில் அதிக நேரம் இருக்க முடியாது. அது நம்மை அச்சமூட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால், ஒரு எழுத்தாளன் என்பவன் எப்பொழுதும் தனித்து விடப்பட்ட ஒரு உயிரியாக இருக்கிறான். நம்மை யார் படிக்கிறார்கள், நம்மை பற்றி யார் பேசுகிறார்கள், நம் குரலை யார் கேட்கிறார்கள், நமக்கும் இந்த உலகத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? திடீரென இந்த அரங்கத்தை விட்டு வெளியே போனால் இங்கே நிறைந்திருக்கக்கூடிய இந்த ஜனசமுத்திரத்தை பார்க்கிற போது எனக்கும் இந்த ஜனசமுத்திரத்திற்கும் என்ன சம்பந்தம் என்கிற கேள்வி ஒவ்வொரு நாளும் எழுகிறது. நான் யாருக்காக எழுதுகிறேன், எதை நோக்கி எழுதுகிறேன்? ஒரு ரகசிய மதம் போல கவிதை இருக்கிறது, இலக்கியம் இருக்கிறது. அந்த ரகசிய மதத்தினுடைய உறுப்பினர்கள் ஆங்காங்கே ரகசியமாக ஒன்று கூடுகிறார்கள், பிறகு கலைந்து செல்கிறார்கள். ஒரு சமூகத்திற்கும் அந்த ஒரு எழுத்தாளனுக்கும் இடையே அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு கலாச்சாரத்திற்கும் அந்த ஒரு ஒரு கலைஞருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த இடைவெளி என்பது மிகப்பெரியதாக ஆகிக்கொண்டே இருக்கிறது என்பதுதான் என்னுடைய எண்ணம். அதை உடைப்பதற்கான எல்லா முயற்சிகளும் எங்கோ தோல்வியடைகின்றன என்கிற எண்ணம் எனக்கு வந்துவிட்டது. ஆனால் கூட இந்த ரகசிய மதத்தை நாம் வலிமைப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு எண்ணமும் இருக்கிறது. அப்படி பார்க்கிற போது இது போன்று நிறைய தமிழகம் முழுக்க எத்தனையோ அமைப்புகள் எத்தனையோ விருதுகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றன. அந்த விருதுகளுக்கெல்லாம் பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு விதத்தில் இந்த சமூகத்தால் கைவிடப்பட்ட மனிதர்களாக இருக்கக்கூடிய அல்லது தங்களை தாங்களே கைவிட்டு விட்ட எழுத்தாளர்களுக்கான ஒரு இடமாகத்தான் இந்த விருதுகள் இருக்கின்றன. கவிஞர்கள் முதலில் இந்த சமூகத்தால் கைவிடப்படுகிறார்கள், அவர்களுடைய குடும்பத்தால் கைவிடப்படுகிறார்கள், அதன் பிறகு அவர்களாலேயே அவர்கள் கைவிடப்படுகிறார்கள். பெரும்பாலான கவிஞர்கள் அவர்கள் செய்யக்கூடிய முதல் வேலை அவர்கள் தங்களை தாங்களே கைவிட்டு விடுவதுதான். அதனுடைய விளைவுகளை அவர்கள் சந்திக்கிறார்கள், அவர்களை சார்ந்திருப்பவர்கள் சந்திக்கிறார்கள். அப்படி தன்னைத்தானே கைவிட்டு விட்ட ஒரு மனிதன் தான் குமரகுருபரன். அப்படி இருக்கிற போது நம்முடைய எழுத்தாளர்களை நாம் கைவிட்டு விடக்கூடாது, நம்முடைய கலைஞர்களை நாம் கைவிட்டு விடக்கூடாது. நம்மோடு சேர்ந்து பயணம் செய்பவர்களை நாம் திரும்ப திரும்ப ஒரு அஞ்சலி கூட்டங்கள் செ அஞ்சலி கூட்டங்கள் நடத்துவதற்கோ அல்லது அவர்களை பற்றி அஞ்சலி குறிப்பு எழுதுவதற்காக மட்டுமே அவர்களை நாம் நினைக்கக்கூடாது என்கிற அடிப்படையில் தான் ஒரு எழுத்தாளன் உருவாகி வருகிற போதே அவனுடைய படைப்பின் மீதான வெளிச்சத்தை உருவாக்க வேண்டும், அவன் படைப்பின் மீதான ஒரு கவனத்தை உருவாக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் இந்த அவனுடைய செயல்பாட்டின் மீதான ஒரு சிறிய வெளிச்சத்தை ஒரு புதிய வாசகர்களை நோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்கிற அளவில் இதுபோன்ற விருதுகள் ஒரு மிகப்பெரிய பங்கை ஆற்றுகின்றன. ஏனென்றால் நாம் இப்படித்தான் இலக்கியத்தை பற்றிய ஒரு பேச்சை உருவாக்க வேண்டியிருக்கிறது. ஒரு கவிஞருக்கு ஒரு விருது கொடுக்கப்பட்டவுடன் அல்லது ஒரு எழுத்தாளருக்கு ஒரு விருது கொடுக்கப்பட்டவுடன் நூறு எழுத்தாளர்கள் தாங்கள் நிராகரிக்கப்பட்டதாக நினைக்கிறார்கள், நூறு எழுத்தாளர்கள் தாங்கள் வஞ்சிக்கப்பட்டதாக நினைக்கிறார்கள். இதன் மீது எனக்கு ஒரு வருத்தம் கிடையாது. நான் இதை புரிந்து கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் ஒட்டுமொத்த இலக்கிய சூழலே ஒரு சிறிய மேன்ஷனரில் வாழக்கூடிய ஒரு சூழலை போல்தான் இருக்கிறது. நாம் பெரிய சமூக வலைத்தளங்கள் வந்துவிட்டன, நிறைய இலக்கிய செயல்பாடுகளை பற்றி பேசுகிறோம் என்றெல்லாம் நினைக்கிறோம். நான் ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்டஸ் போட்டால் ஒரு இரநூறு இரண்டாயிரம் பேர் வந்து அதற்கு லைக் போடுகிறார்கள், ஒரு ஐநூறு பேர் வந்து அதற்கு கமெண்ட் எழுதுகிறார்கள். நான் என்னுடைய என்னுடைய சிறந்த கவிதை என்று நம்பக்கூடிய ஒரு கவிதையை நான் பதிப்பித்தால் கூட வழக்கமாக என்னுடைய கவிதைகளை விரும்பி படிக்கக்கூடிய அந்த ஐம்பது பேர் மட்டும்தான் அதில் வந்து லைக் போடுவார்கள். ஏன் அவர்கள் மீது கவிதை மீது ஒரு கோபம் இருக்கிறதா என்று நான் நினைத்திருக்கிறேன். ஒரு லைக் தானே, அது போகிற போக்கில் அவருக்கு போட்டுவிட்டு போகலாமே, ஒரு நன்றாக இருக்கிறது ஒரு குறிப்பு தானே. அது அல்ல, அது வேறொரு மொழியில் இருக்கிறது. அது அவர்கள் வாழ்கிற உலகத்தினுடைய ஒரு மொழி அல்ல. நீங்கள் ஒரு திடீரென ஒரு தமிழ் ஒரு தமிழ் மட்டுமே தெரிந்த ஒருவரிடம் நீங்கள் ஜெர்மன் மொழியிலோ அல்லது வேறு ஒரு உக்ரைனியன் மொழியிலோ நீங்கள் ஏதாவது ஒரு குறிப்பு எழுதினால் அவருக்கு எப்படி எதுவுமே தொடர்பு தொடர்பு கொள்ள முடியாதோ அப்படித்தான் கவிதையும் இருக்கிறது. அந்த இடைவெளி என்பது மிக மிக பெரிதாகிவிட்டது என்று நான் நினைக்கிறேன். முக்கியமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இன்னைக்கு த பொதுவாக வெகுசன தமிழ் கலாச்சாரத்திற்குள் கவிதை பற்றிய நினைவுகள் அது பாரதி பாரத பாரதிதாசனோடு நின்றுவிட்டது. இன்னொரு தளத்தில் பார்த்தால் கண்ணதாசன் வைரமுத்தோடு நின்றுவிட்டது. அதற்கு மேலாக கவிதை என்கிற ஒரு ஒரு உயிரி இங்கு இருக்கிறது என்பது அதை மிக தீவிரமாக பின்தொடரக்கூடிய சில நூறு பேர்களுக்கு மட்டுமே அல்லது சில ஆயிரம் பேர்களுக்கு மட்டுமே தெரியும் என்பதற்கப்பால் நம்முடைய நாம் எழுதுகிற கவிதைகள், நாம் எழுதுகிற நாவல்கள், நாம் எழுதுகிற சிறுகதைகள், இது எல்லாமே அது வேறொரு மொழியில் எழுதப்பட்ட சிறுகதைகள் தான். அது தமிழ் என்கிற ஒரு அச்சு வடிவத்தில் இருக்கிறது, அவ்வளவுதான். அந்த அச்சு வடிவத்தில் இருக்கக்கூடிய அதனுடைய சென்ஸ், அதனுடைய உணர்வுகள் அதற்கும் பொது கலாச்சார நீரோட்டத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. இதற்கு எதிரான போராட்டத்தை தான் நாம் பல்வேறு தளங்களில் நடத்தி கொண்டே இருக்கிறோம். ரொம்ப நேரம் தனியாக இருக்க முடியாது. சில கவிஞர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், கவிதை என்பது எப்பொழுதுமே ஒரு சிறு பிரிவினருக்குரியது, தேர்ந்தெடுத்த சில வாசகர்களுக்குரியது என்று நம்புகிறார்கள். நானே வெகு காலமாக அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை கொண்டிருந்தவன் தான். ஆனால் உண்மை அது அல்ல.
பல சமூகங்களில் அது அப்படி நடக்கவில்லை. இவ்வளவு ஒரு குறுகிய ஒரு குறுகிய வெளியில் எங்கும் கவிஞர்கள் வேலை செய்யவில்லை. நாம் மனசமாதானத்திற்காக, ஒரு வீம்பிற்காக இந்த குறுகிய வெளியை, இந்த சவப்பெட்டி போன்ற ஒரு சிறிய இடத்தை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். இதன் மூலம் இதன் இதை இந்த கலாச்சார சுவருக்கு முன்னால் மோதி மோதி நிறைய பேருடைய தலைகள் உடைந்து போயிருக்கின்றன. நம்முடைய தலையை உடை நம்முடைய தலையை உடையக்கூட செய்யலாம். ஆனால் இந்த விஷயத்தில் நம்முடைய விருதுகள், நாம் நடத்துகிற கூட்டங்கள், அல்லது நாம் போட்டுக்கொள்கிற சண்டைகள், நம்முடைய அபிமானங்கள், இது எல்லாமே ஒரு விதத்தில் அது நமக்கானதல்ல. இலக்கியத்தை ஒரு உரையாடலாக மாற்றுவதற்காக நாம் எடுக்கிற முயற்சிகள் தான். அந்த அளவில் இந்த விருதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. ஒரு மிகச்சிறந்த பரிசுத் தொகையுடன் இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக முன்முயற்சி எடுத்த முக்கியமாக கவிதா சொர்ணவல்லி அவர்கள், நான் ஏற்கனவே என்னுடைய பேச்சில் நான் குறிப்பிட்டேன், ஒரு குடும்பம் அவரை சார்ந்தவர்கள் கைவிடப்பட்டவர்கள் தான் பெரும்பாலான எழுத்தாளர்கள். மிகச்சிறந்த எழுத்தாளர்களுடைய, மிக மூத்த எழுத்தாளர்களுடைய குடும்பங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே, அவர்களை சார்ந்த நண்பர்களுக்கும் அவர்களை சேர்ந்தவர்களுக்கும் இடையே என்ன உறவு இருந்திருக்கு என்பதை நான் பார்த்திருக்கிறேன். நான் ஒரு பதிப்பாளனாக பல மூத்த எழுத்தாளர்களுடைய, மறைந்துவிட்ட எழுத்தாளர்களுடைய குடும்பங்களை அணுகுகிற சம்பந்த அணுகுகிற சந்தர்ப்பங்களில் பல எழுத்தாளர்களுக்கு அவர்கள் எழுத்தாளர்களாக இருந்தது என்பதே ஒரு பெரிய சுமையாக இருந்திருக்கிறது என்பதை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் அந்த நினைவுகளை அவர்கள் புதுப்பித்துக் கொள்ள விரும்பவில்லை. அந்த மனிதனை அவர்கள் கல்லறையிலிருந்து தோண்டி எடுப்பதற்கு கூட விரும்பவில்லை. என் பெயர்களை சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அப்படிப்பட்ட உணர்வு தான் இருந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு குமரகுருபரன் மறைந்ததிலிருந்து கவிதா சொர்ணவல்லி அவர்கள் எடுக்கக்கூடிய இந்த முயற்சிகள் அவருடைய நினைவுகளை மீட்பதற்காக, அல்லது குமரகுருபரன் என்கிற இந்த கவிஞனை அவனுடைய இடத்தை நிலைநிறுத்துவதற்காக அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்பது அது உண்மையிலேயே மன நெகிழ்ச்சி அடையக்கூடியது. ஒரு மிகப்பெரிய வேதனை, ஒரு மிகப்பெரிய துயரத்தின் ஊடாக அவர் இதை செய்து கொண்டிருக்கிறார். யார் கேட்டார்கள், யார் கேட்கப் போகிறார்கள், இதையெல்லாம் செய்யவில்லையா என்று நமக்கு ஒரு சமாதானம் தேவைப்படுகிறது. அல்லது நாம் ஒரு மனிதனை நம்மோடு தொடர்ந்து இருக்க வைக்க வேண்டியிருக்கிறது. எப்படி இருக்க வைக்க முடியும்? இயற்கைக்கு புறம்பான வகையில் ஒரு மனிதனை எப்படி நம்மோடு இருத்த முடியும்? முடியும் என்று சொல்வதற்காகத்தான் சொற்கள் இருக்கின்றன, கவிதைகள் இருக்கின்றன, பேச்சு இருக்கிறது, உரையாடல் இருக்கிறது, நம்முடைய ஞாபகங்கள் இருக்கின்றன. அப்படி பார்க்கிற போது உண்மையிலேயே அவர் நேற்று முன்தினம் அங்கே என்னுடைய வீட்டிற்கு வந்திருந்து எங்களோடு அவர் பேசிக்கொண்டிருந்த போது உண்மையில் எத்தனை எத்தனை விதமான அந்த மனிதன் திரும்பவும் உயிர் பெற்று வந்து விட்டது போன்ற ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டது. இந்த நிகழ்ச்சி என்பது அப்படித்தான் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கிற ஒரு நிகழ்ச்சி என்று நான் பார்க்கிறேன். இல்லாமல் போனவர்களை இருக்கச் செய்கிற ஒரு நிகழ்ச்சி என்று நான் பார்க்கிறேன். இதையெல்லாம் நான் ஒரு வார்த்தை அலங்காரத்தின் அடிப்படையில் நான் சொல்லவில்லை. ஏனென்றால் என்னுடைய கவிதைகள் தான் சென்டிமெண்ட் சென்டிமெண்டலானவையே ஒழிய நான் ஒரு சென்டிமெண்டலான ஆள் கிடையாது. எனக்கு வந்து உணர்ச்சிகள் எப்பொழுதுமே உறைந்த நிலையில் இருக்கும். ஆனால் அதை தாண்டி ஒரு மிகப்பெரிய கலக்கம் என் மனதில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அதை மறைப்பதற்காக நான் பல்வேறு விதமான முகமூடிகளை போட்டுக் கொள்கிறேன் என்பதை இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன். இன்றைய இரண்டாவதாக இன்றைக்கு அந்த விருதை பெற்றிருக்கக்கூடிய சபரிநாதனை பற்றி எனக்கு சொல்வதற்கு நிறைய இருக்கிறது. இந்த அரங்கில் அதற்கான ஒரு நேரம் அவகாசம் அதிகமாக இல்லாவிட்டாலும் கூட உடனடியாக என்னுடைய மனதில் வந்த சில எண்ணங்களை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். முக்கியமாக ஒரு அவர் இந்த காலகட்டத்தினுடைய முக்கியமான கவி என்று நான் சொல்வதற்கு காரணம், இந்த மேடையில் அவர் இருக்கிறார் என்பதற்காக அல்ல, அல்லது அவரை ஊக்கப்படு ஊக்கப்படுத்துவதற்காக அல்ல. அவருக்கு அத்தகைய ஊக்கங்கள் தேவையில்லை. அதை தாண்டி அவர் எவ்வளவோ தூரம் வந்துவிட்டார். அவருடைய கவிதைகளை படித்துக் கொண்டிருந்த போது எனக்கு ஒரு விஷயம் தோன்றியது. பொதுவாக கட்டற்ற கவிதை அல்லது ஃப்ரீவர்ஸ் என்கிற ஒரு வார்த்தை என்பது புதுக்கவிதை இங்கு வந்தபோது மிகவும் உற்சாகத்துடன் பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை. அதாவது மொழி இலக்கணத்திலிருந்து விடுபடுவது ஒன்றுதான் ஒரு கவிதையினுடைய கட்டற்ற தன்மையை குறிக்கிறதா, அல்லது அதுதான் அதனுடைய சுதந்திரத்தை குறிக்கிறதா? அந்த காலகட்டத்தில் அதுதான் ஒரு கவிதையினுடைய விடுதலையாக கருதப்பட்டது. கட்டுடைத்த கவிதை கரையுடைத்த காவிரி என்று சீசு செல்லப்பா போன்றவர்கள் கொண்டாடினார்களே, அந்த கொண்டாட்டத்தின் ஊடாக தமிழ் கவிதைக்குள் என்ன நடந்தது என்பதை பற்றி ஒரு நீண்ட வரலாறு இருக்கிறது. உண்மையிலேயே ஒரு கட்ட தமிழ் கவிதை புது கவிதையாக மாறிய போது அல்லது நவீன கவிதையாக மாறிய போது அது உண்மையிலேயே கட்டற்ற கவிதையாக மாறியதா, அது தன்னைத்தானே ஒரு கரையுடைத்த காவிரியாக அது மாற்றிக்கொண்டதா என்பது ஒரு முக்கியமான கேள்வி. ஆனால் நான் கவிதைகள் எழுத வந்தபோது, கவிதைகளை தொடர்ந்து படித்த போது எனக்கு தோன்றிய ஒன்று, தமிழ் கவிதையினுடைய செய்யுள் தன்மை என்பது புதிய வடிவங்கள் அடைந்திருக்கிறது என்று தான் நான் உணர்ந்தேன். தமிழ் கவிதைக்குள் இறுக்கமான ஒழுங்குகள், இறுக்கமான கட்டுப்பாடுகள், முக்கியமாக எழுத்து மரபு சார்ந்த கவிஞர்கள் ஒருவரும் அவர்கள் அவர்கள் உருவாக்கிய வடிவம், சொல்முறை, அல்லது அவர்களுக்குள் இருந்த ஒரு வாழ்க்கை பார்வை அல்லது ஒரு தத்துவ நோக்கு, இதெல்லாம் ஒரு இராணுவ உடுப்பு அணிந்த ஒரு இறுக்கமான ஒரு தன்மையோடு தான் அவை இருந்தன. ஒரு கவிதை எப்படி தொடங்கி எப்படி முடியும் என்பதற்கு நவீன கவிதைகளுக்குள் பல இலக்கணங்கள் இருக்கின்றன. மிக சுலபமாக அதை கண்டு கண்டறிந்து விட முடியும். அந்த அளவிற்கு திட்டவட்டமாக அவை ஒரு விதமான வகை மாதிரிகளான கவிதைகள் தமிழில் பெரும்பாலும் உருவாக்கப்பட்டன. ஒரு நவீன செய்யுள் ஒன்று உருவாக்கப்பட்டது என்று தான் நான் நினைக்கிறேன். அப்பொழுது எனக்கு என்ன தோன்றியது என்று சொன்னால், நாம் ஒரு செய்யுள் வடிவத்தில் கூட ஒரு சிறப்பான புதுக்கவிதை சார்ந்த சமகால வாழ்க்கை சார்ந்த ஒரு விஷயத்தை எழுதிவிட முடியாதா என்றெல்லாம் எனக்கு தோன்றியது. பிற்காலத்தில் நான் கவிதைகள் எழுத எழுத ஆரம்பித்த போது நான் இந்த செய்யுள் தன்மையை எப்படியாவது கடந்து சென்று விட வேண்டும் என்று நினைத்தேன். அது எனக்கு மிகவும் அலுப்பாக இருந்தது. வேறு எந்த புகாரும் இல்லை, மிக மிக அலுப்பாக இருந்தது எனக்கு. எப்படி நான் ஒரு இரண்டாயிரம் வருடங்களாக ஒரு குறிப்பிட்ட இறுக்கமான வடிவத்திற்குள்ளாக நாம் புழங்கி புழங்கி ஒரு விதமான ஒரு அலுப்பை அடைந்தோமோ அதே அழு அலுப்பை ஒரு நாற்பது ஐம்பது வருட தமிழ் கவிதை என்பது கொடுக்க ஆரம்பித்து விட்டது. என்றால் ஒரு ஒரு ஐந்தாறு வகையான ஒரு வகை மாதிரிகளுக்குள் நாம் நவீன கவிதையினுடைய பெரும்பாலான போக்குகளை அடக்கிவிட முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் ரெண்டாயிரத்திற்கு பிறகு வந்த கவிஞர்கள், முக்கியமாக நான் எழுத ஆரம்பித்த போது நான் ஒரு புறநடையாளனாகத்தான் என்னுடைய கவிதை மொழியை நான் முன்னிறுத்திக் கொண்டேன். உரைநடை சார்ந்து கவிதையை வெகு அருகில் உரைநடைக்கு பக்கத்தில் கொண்டு போக வேண்டும் என்று மிகுந்த விழிப்புணர்வுடன் நான் அதை யோசித்தேன். இதிலிருந்து எப்படியாவது இந்த அலுப்பிலிருந்து, இந்த மூச்சுத்திணறலிருந்து விடுபட்டு விட வேண்டும். ஒரு கவிதைக்குள் எது வேண்டுமானாலும் வரலாம். கட்டற்ற கவிதை என்று நாம் சொல்லக்கூடிய ஃப்ரீயர் ஃப்ரீவர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்பது வெறுமனே ஒரு இலக்கண வடிவத்தை மீறுவது மட்டுமல்ல, மாறாக கவிதைகள் சார்ந்து நாம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உணர்வுகளை ஒழுங்குபடுத்துகிற விதம், ஒரு ஒரு காட்சியை நாம் ஒழுங்குபடுத்துகிற விதம், அல்லது ஒரு கவிதையை நாம் தொகுத்துக் கொள்கிற விதம், அந்த கவிதைக்கு தொகுத்துக் கொள்கிற விதத்திற்கு மையப்படிவமாக இருக்கக்கூடிய ஒன்றை வைத்து அதை சுற்றி நாம் உருவாக்கக்கூடிய பின்னல்கள், இதெல்லாம் கூட ஒரு இன்னொரு வகையான இலக்கணம் தானே. ஒரு கவிதைக்குள் என்ன வேண்டுமானாலும் நிகழும் என்கிற ஒரு விஷயம் ஏன் தமிழில் நடக்கவில்லை என்கிற போதுதான் கவிதைக்குள் இதுவரைக்கும் வர சாத்தியமில்லாத இருந்த விஷயங்கள், பொருள்கள், ஓசைகள், வாசனைகள், இன்னும் சொல்ல போனால் குப்பைகள், அருவருப்புகள், சொல்ல கூசுகிற விஷயங்கள், இதையெல்லாம், அதாவது சொல்ல கூசுகிற விஷயங்கள் என்று வருகிற போது நாம் ஒரு தவறான புரிதல் நிறைய கவிஞர்களுக்கு இருக்கிறது. ஒரு பாலியல் சார்ந்த விஷயங்களில் நவீன கவிதையில் எழுதிவிட்டாலே அது உடனே ஒரு ஒரு மீறலாக அல்லது ஒரு விதமான ஒரு வேறொரு தளத்தை சேர்ந்த ஒரு சுதந்திரமான கவிதையாக மாறி மாறிவிடும் என்று நினைக்கிறார்கள். இருப்பதிலேயே மிக மிக எளிமையானது பாலியல் எழுதுவதுதான். ஏன்னா அது நமக்கு மிகவும் அருகில் இருக்கிறது. ஆனால் நம்மை சுற்றி புகைமூட்டமாக இருக்கக்கூடிய எண்ணற்ற விஷயங்களை ஒரு கவிதைக்குள் எப்படி ஒரு கவிஞன் கையாளுவது என்பது ஒரு முக்கியமான ஒரு சவால். இந்த சவாலை ரெண்டாயிரத்திற்கு பிறகு வந்த கவிஞர்கள் மிக உற்சாகமாக எடுத்துக்கொண்டார்கள் என்று தான் நினைக்கிறேன். அதிலே மிக மிக முக்கியமானவர் சபரிநாதன். அவருடைய கவிதையை நாம் படிக்கிற போது இந்த கவிதைக்குள் இருக்கக்கூடிய மனிதன் எப்படி யோசிக்கிறான், இந்த மனிதன் தன்னுடைய கவிதையை எப்படி தொகுத்துக் கொள்கிறான், அல்லது தன்னுடைய என்ன விதமான ஒரு ஒழுங்கை தன்னுடைய கவிதைகளுக்குள் அந்த மனிதன் உருவாக்கி கொள்கிறான் என்கிற ஒரு கேள்வி எனக்கு தொடர்ந்து எழுந்து கொண்டே இருந்தது. அப்படி பார்க்கிற போது சபரிநாதனுடைய கவிதைகளுக்குள் மையம் என்று ஒன்று இல்லை. அவர் எந்த விதமான ஒரு மையப்பொருள் சார்ந்தும் தன்னுடைய கவிதைகளை உருவாக்கவில்லை. அப்படி இருப்பது போன்ற ஒரு தோற்றம் இருக்கிற கவிதைகளில் கூட அவை ஒரு பா பாவனையாக மட்டும்தான் இருக்கின்றன. மாறாக நாம் எப்படி ஒரு கனவுக்குள் இன்னொரு கனவு உருவாகிறதோ, எப்படி ஒரு சொல்லுக்குள் இன்னொரு சொல் புகுந்து விடுகிறதோ, அல்லது ஒன்றை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிற போதே அதன் மீது நூறு விஷயங்கள் குறுக்கிடுகிறதோ, அது போன்ற விதமான ஒரு கட்டமைப்பை அவருடைய கவிதைகள் கொண்டிருக்கின்றன. ஒரு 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 சொற்றொடருக்கும் இன்னொரு சொற்றொடருக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அவர் தொடர்ந்து தன்னுடைய கேன்வாஸை பெரிதாக்கி கொண்டே செல்கிறார். அல்லது அந்த அந்த திரையை அவர் மிக பெரிதாக விரிக்க முயற்சிக்கிறார். ஒரு சிறிய ஒரு ஒரு குவிமையத்திலிருந்து இருக்கக்கூடிய உணர்வில் கூட அவர் ஏராளமான ஒரு நதிகளை அவர் உள்ளே திருப்ப முயற்சிக்கிறார். அந்த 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 திரையை அவர் விரிக்கிற அவருடைய வேகம் என்பது சில சமயங்களில் அந்த திரை கிழிகிற அளவுக்கு இருக்கிறது. அவ்வளவு வேகமாக அதை விரிக்க முயற்சிக்கிறார். அப்படி விரிக்கிற போது எண்ணற்ற குரல்கள் அதற்குள் கேட்கின்றன, பல்வேறு விதமான விஷயங்கள் இதற்குள் கேட்கின்றன. இது சபரிநாதன் என்கிற ஒரு தனிப்பட்ட ஒரு கவிஞருடைய திறனா என்றால் இல்லை. மாறாக அவர் நம் காலகட்டத்தினுடைய மனித மனம் இயங்குகிற முறையை அவர் தன்னுடைய கவிதைகளில் வெளிப்படுத்துகிறார். மிக நுட்பமான ஒரு மொழியில் வெளிப்படுத்துகிறார் என்று எனக்கு தோன்றுகிறது. ஒரு நாளைக்கு இந்த மனித மூளைக்குள் அவரே ஒரு அற்புதமான ஒரு கவிதை எழுதுகிறார். என்னுடைய மூளையை நீங்கள் மிக அதிகமாக மற்றவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்கிற விதமான ஒரு அற்புதமான கவிதையை அவர் எழுதியிருக்கிறார். அந்த கவிதையின் அடிப்படையில் கூட நாம் முழுக்க அவருடைய கவிதை உலகத்தை நாம் பேச முடியும். நம்முடைய மூளை என்பது தொடர்ந்து மற்றவர்களால் மிக வேகமாக பயன்படுத்தப்படுகிறது. நம் மூளைக்குள் ஏராளமான பிம்பங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் விழுந்து கொண்டிருக்கின்றன. துண்டு துண்டாக உடைக்கப்பட்ட கருத்தியல்கள், தத்துவங்கள் அல்லது அபிப்பிராயங்கள், சிந்தனைகள், தகவல்கள், இப்படி நம்முடைய மூளை நிரம்பிக் கொண்டே இருக்கிறது.
அப்படி இருக்கிற போது நம்முடைய சிந்தனை என்பது எந்த இடத்திலும் மையப்படுத்த முடியாத ஒன்றாக இருக்கிறது. அது தொடர்ந்து பல்வேறு திசைகளில் அலைக்கழியக்கூடிய ஒன்றாக, ஒரு கணத்திலிருந்து இன்னொரு கணத்திற்கு தாவி தாவி அமரக்கூடிய ஒரு பறவையினுடைய ஒரு பயணம் போல அது இருக்கிறது. உண்மையிலேயே நம்ம யாருக்குமே எந்த மையமும் கிடையாது. நாம் யாருக்கும் எந்த ஒரு விஷய விஷயத்தின் மீதும் அதை ஒட்டி ஒரு பெரிய ஒரு வளைப்பு நிலையா அல்லது ஒரு பறவை ஒரு கூட்டை கட்டுவது போன்ற ஒரு விஷயத்தை ஒரு கவிஞனால் இன்றைக்கு கட்ட முடியவில்லை. மாறாக ஒரு பறவை வேகமாக கடந்து செல்கிற போது ஒரு கணம் மட்டுமே அவன் கண்ணில் பட்டு தெரிக்கக்கூடிய காட்சி, அதன் கண்ணில் பட்டு தெரிக்கக்கூடிய காட்சி, அந்த காட்சியிலிருந்து இன்னொரு காட்சியை நோக்கி இன்னொரு காட்சியை நோக்கி அல்லது இன்னொரு ஒரு உணர்வு நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிற போது அந்த கவிதை எதை பற்றி பேச வந்ததோ அதை பற்றியது அல்ல அந்த கவிதை. ஒரு கவிதை என்ன உத்தேசத்தை கொண்டிருந்ததாக அந்த கவிஞன் நம்மை நம்ப வைக்கிறானோ அந்த உத்தேசங்களை அவனே தொடர்ந்து கலைத்துக் கொண்டு செல்கிறான். அந்த அளவில் மையமழிந்த மனிதர்களுடைய அல்லது மையமழிந்த உலகத்தினுடைய ஒரு குரலை ஒரு கவிஞன் இவ்வளவு உக்கிரமாக தன்னுடைய கவிதைகளில் எழுதுகிறான். இந்த கவிதையை நம்ம எப்படி வரையறுக்க முடியும்? சில சமயம் அதில் ஒரு அங்கதம் இருக்கிறது. அந்த அங்கதம் யாரை நோக்கியதாக இருக்கிறது? இந்த உலகத்தை பற்றியதாக இருக்கிறதா, தன்னை பற்றியதாக இருக்கிறதா, அல்லது தன்னுடைய வீழ்ந்து விட்ட நம்பிக்கைகளை பற்றியதாக இருக்கிறதா, அல்லது எந்த விதமான நம்பிக்கைவாதத்திற்கு இடமற்ற ஒரு உலகத்தை பற்றி அந்த கவிஞன் சிரிக்கிறானா? இது எல்லாமும் தான், இது எதுவுமே இல்லை. இது ஒரு நிலை. இந்த நிலைக்குள்ளாக பல்வேறு காதலை பற்றி எழுதினாலும் அது அப்படித்தான் இருக்கிறது, அல்லது தனக்கு தன்னை ஊடுருவக்கூடிய ஒரு துக்கத்தை பற்றி எழுதினாலும் அப்படித்தான் அது இருக்கிறது. எல்லாவற்றின் மீதும் ஒரு ஒரு ஒட்டுதலற்ற ஒரு தன்மை, அல்லது ஒரு தாமரையில் தண்ணீர் போல ஒன்றை கடந்து செல்லக்கூடிய ஒரு தன்மை. இந்த விலகல் என்பது, அதாவது இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், ஆத்மானம் போன்றவர்கள் இந்த விலகலை ஒரு ஒரு திட்டவட்டமான ஒரு அந்நியமாதல் மனநிலையிலிருந்து உருவாக்கினார்கள். இது அதை கடந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. இதில் பல இட அவர் உக்கிரமாக ஒவ்வொரு ஒவ்வொன்றின் மீதும் அவர் பங்கேற்கிறார், ஒவ்வொன்றின் மீதும் அவர் ஊடுருவி செல்கிறார். அந்த அப்படி அவர் உக்கிரமாக செயல்படுகிற அதே சமயத்திலேயே அதற்குள்ளாக ஒரு விலகலையும் அவர் முன்வைக்கிறார். அவர் எங்கும் தரித்து நிற்பது கிடையாது. எங்கும் இது இதுதான் இந்த நூற்றாண்டில் இந்த ஒரு மனிதனுடைய சிந்தனா முறை. அவனால் எங்குமே தரித்து நிற்க முடியவில்லை. ஒன்று ஒன்று விஷயத்தை சார்ந்து முழுமையாக அதற்குள்ளாக ஒரு ஜவ்வை போல அவனால் அதன் மேல் பரவ முடியவில்லை. வெறும் புகை மூட்டமாக இருக்கிறார். இன்னொன்று, அவர் உண்மையிலேயே மிகுந்த ஒரு ஒரு பரந்த வாசிப்புள்ள உலக இலக்கியங்களோடு தொடர்புள்ள ஒரு கவிஞராக இருக்கிறார். அதனுடைய சாரத்தை நம்ம அவருடைய நிறைய கவிதைகள் பார்க்க முடிகிறது. அவர் காட்டக்கூடிய ஓமானங்கள், அல்லது அவர் ஒன்றுக்கு ஒப்புமையாக இன்னொன்றை அவர் சொல்லக்கூடிய விஷயம், ஒன்றிலிருந்து இன்னும் இன்னொன்றை கடந்து செல்கிற போது அவருடைய மிகப்பெரிய பரந்த வாசிப்பு. என்றால் நிறைய கவிஞர்களுக்கு அவர்கள் வாசிக்கிற மொழியில் இருக்கக்கூடிய கவிதைகள் மீது கூட ஒரு பெரிய அக்கறை இல்லை. அவர்களுக்கு அறிந்த மொழியில் கூட அவர்களுக்கு ஒரு பெரிய அக்கறை இல்லை. ஆனால் அவருடைய அவருக்கு பின்னால் ஒரு தத்துவம் சார்ந்த ஒரு பார்வை அவருக்கு இருக்கிறது. ஒரு பல்வேறு விதமான ஒரு கவிகளினுடைய ஆளுமையின் நிழல்கள் அவர்கள் அவருடைய கவிதைகளுக்குள் விழுந்திருப்பதை பார்க்க முடிகிறது. இன்னொன்று, கவிதையினுடைய வழக்கமான கட்டமைப்பை அவர் வெகு தூரம் கலைத்து விட்டார் என்று தோன்றுகிறது. ஒரு கவிதை என்பது என்ன? ஒரு நான்கு நான்கு சொற்களாலான அடுக்கி வரிசையாக அடுக்கப்படுகிற ஒரு வடிவமா? இல்லை. அவர் ஒரு நீண்ட கட்டுரையை போன்ற சொற்றொடர்களை எழுதி செல்கிறார்.
அந்த வாக்கியம் எங்கே முடிகிறதோ அங்கேதான் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அடுத்த சொற்றொடருக்கு செல்கிறார். கவிதை சேர்ந்த ஒரு வழக்கமான கட்டமைப்புகளை, ஒழுங்குகளை அவர் எதற்காக பின்பற்ற வேண்டும் என்கிற ஒரு கேள்வியை அவருடைய கவிதைகளை எழுப்புகின்றன. அந்த வகையில் கலைக்கப்பட்ட அந்த வரிகள் கிடக்கின்றன. அந்த கலைத்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு அழகு ஒளிர்ந்திருக்கிறது, ஒரு சுதந்திரம் ஒளிர்ந்திருக்கிறது. நான் எங்கு வேண்டுமானாலும் ஒரு கவிதையை ஆரம்பித்து எங்கு வேண்டுமானாலும் கைவிட்டு விட்டு நான் வெளியேறி விடுவேன் என்கிற ஒரு சுதந்திரம் அவரிடம் இருக்கிறது. ஒன்று, அவர் பயன்படுத்துகிற சொற்கள். உண்மையிலேயே ஒரு நான் ஏற்கனவே பேசுகிற போது குறிப்பிட்டேன், நவீன கவிதை என்பது அது மிகுந்த உரைநடைக்கு மிக பக்கத்தில் வந்தபோது அது சமகால உரைநடை, அதாவது செய்தித்தாள்களில் பயன்படுத்தக்கூடிய உரைநடை அல்லது பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இதை மட்டுமே சார்ந்ததாக அது மாறிவிட்டது. ஒரு கவிதைக்கு அவை போதாது. ஒரு கவிதையினுடைய முக்கியமான பணி என்பது சொற்களை புத்தாக்கம் செய்வது, சொற்களுக்கு மறுவாழ்வு மறுவாழ்வு கொடுப்பது. உத உதாரணமாக நான் ஒரு ஒரு சமயத்தில் தமிழில் கிளிஷேயான வார்த்தைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு நிறைய கவிதைகள் எழுத ஆரம்பித்தேன் திட்டமிட்ட வகையில். உதாரணமாக வசந்தம் என்கிற வார்த்தை, அது மிகப்பெரிய அளவுக்கு கிளிஷேயான ஒரு சொல். ஆனால் ஒரு கவிஞன் நினைத்தால் அந்த வசந்தம் என்ற சொல்லுக்கு ஒரு புதிய ஒரு அர்த்தத்தை கொடுத்து விட முடியும், அதற்கு ஒரு புதிய ஒரு வடிவத்தை, ஒரு வண்ணத்தை கொடுத்து விட முடியும், அதை தவறான பயன்பாட்டிலிருந்து பிடுங்கிக் கொண்டு விட முடியும். அப்படி கிளிஷேயான வார்த்தைகளாக திட்டமிட்டு எடுத்து நான் பல கவிதைகளில் பயன்படுத்தினேன். அது எனக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்தது. இது நான் ரொம்ப ஒரு அதாவது தற்செயலாக அல்ல, மிகவும் யோசித்து இந்த வார்த்தைகள் எல்லாம் தமிழில் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன, இந்த வார்த்தைகளை எல்லாம் நாம் அதற்கு வேறொரு ஒரு தளத்தில் அதை வைத்து நாம் பார்க்க வேண்டும் என்று. இப்பொழுது சபரிநாதனுடைய இந்த கவிதைகள் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மிக அழகாக பழந்தமிழ் சொற்களை அல்லது புழக்கத்தில் இல்லாத தமிழ் சொற்களை, மிகவும் அபூர்வமான சொற்களை வெகு இயல்பாக ஒரு மாடர்ன் சென்சிபிலிட்டி அல்லது ஒரு கான்டெம்பரரி சென்சிபிலிட்டி அதோடு கொண்டு வந்து அவர் அந்த இடத்தில் வைக்கிற போது அந்த சொற்களுக்கு ஒரு புதிய உயிர் கிடைக்கிறது, ஒரு புதிய வடிவம் கிடைக்கிறது, அதற்கு ஒரு புதிய அர்த்தம் கிடைக்கிறது. அது வரைக்கும் அந்த சொல் பயன்படுத்தப்பட்ட அந்த அர்த்த கிடங்கு என்பது காலி செய்யப்பட்டு அது உண்மையிலே ஒரு சமகாலத்தன்மையினுடைய வெளிச்சத்தோடு அந்த சொற்கள் வந்து அமர்கின்றன. இவ்வாறாக அவர் தமிழ் மொழியினுடைய ஒரு நவீன கவிஞன், அதாவது ஒரு உலக இலக்கிய பரப்பிலிருந்து அல்லது ஒரு சமகால கவிதை மொழியிலிருந்து தன்னை மொழியை உருவாக்கக்கூடிய ஒருவன் ஒரு தான் தான் கடந்து வந்து விட்டால், அது ஒரு சமூகம் கடந்து வந்துவிட்ட பழந்த பழந்தமிழ் சொற்களை செயற்கையாக அல்ல, மிக பெரிய பொருத்தப்பாட்டுடன் அவர் நிறைய கவிதைகளில் பயன்படுத்தி இருக்கிறார். அந்த சொற்கள் வந்து அந்த கவிதைகளில் அமைகிற விதம் என்பது அவ்வளவு அற்புதமானதாக இருக்கிறது. அவ்வளவு ஒரு, இன்னும் சொல்ல போனால் ஒரு பெரிய சுவாரஸ்யத்தை அது உருவாக்குகிறது. எனக்கு பொதுவாக தமிழில் சுவாரஸ்யமான கவிஞர்கள் என்பவர்கள் மிக மிக குறைவானவர்கள். ஆனால் இவர் மிகவும் சுவாரஸ்யமான ஒரு கவிதை மொழியை அவர் உருவாக்குகிறார். அந்த கவிதை மொழியில் எங்குமே அலுப்பு இல்லை. இன்னொன்று, அந்த கவிதைகளுக்குள் நிகழக்கூடிய எதிர்பாராத தருணங்கள். பெரும்பாலான கவிதைகளில் அவர் ஒரு வாக்கியத்திற்கு அடுத்த வாக்கியமாக எதை கொண்டு வந்து வைப்பார் என்பதை பற்றி உத்தேசிக்கவே முடியவில்லை. இவ்வளவு காலம் கவிதைகள் எழுதி கொண்டிருக்கக்கூடிய, கவிதைகள் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவனுக்கு ஒரு சவாலான கவிஞராக அவர் இருக்கிறார். அதற்கு காரணம் அவருடைய மனதினுடைய ஒரு வேகம். அதை ஒரு திட்டமிட்ட ஒரு வடிவமாக அவர் அதை செய்யவில்லை. மாறாக அவருடைய சிந்தனா முறையில் அல்லது ஒரு அவருடைய கவிதையினுடைய ஊற்றுகள் திறக்கிற விதத்திலேயே அத்தகைய ஒரு தன்மை இருப்பதை நான் பார்க்கிறேன். அந்த வகையில் மிக முக்கியமாக எல்லா கவிஞர்களும் கூட பொருட்படுத்தி படிக்க வேண்டிய, அக்கறையுடன் படிக்க வேண்டிய, விவாதிக்க வேண்டிய ஒரு கவிஞர். அவருக்கு உண்மையில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் வாழ்த்துக்களை நான் சபரிநாதனுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விருது என்பது அவரை மிகவும் விரிவாக வாசிப்பதற்கான ஒரு ஒரு தூண்டுகோலாக அது அமைய வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.